Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நூல் போல் உங்களுக்கு கொஞ்சமாக பிளட்டு வருதா, நூல் மாதிரி வருதா, அந்த மாதிரி வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன காரணம், அது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ரெமடிஸ் எடுக்கலான்றது தான். ஸோ இது வந்து pregnancy இல்லையான்னு உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க. என் கூட வாட்ஸ்அப்பில் பேசலாம், இல்லைனாலும் ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம சேனலில் வந்து நம்மளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாளில் இந்த நூல் போல் பீரியடு வருதுன்றதை கணக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பீரியட் ஆகி ஒரு 20 டேஸில் வருது அப்படின்னா உங்களுக்கு அது இம்ப்ளான்ட் ப்ளீடிங்காக கூட இருக்கலாம். அதாவது கரு பதிகிறது, உங்கள் கர்ப்பப்பையில் பதிகிறதுக்கு கூட இந்த மாதிரி வரலாம். ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக அந்த ஓவுலேஷன் டேஸில் நீங்கள் ஒன்றா இருந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. ஸோ அகெயின் ஒன்றா இருந்தீங்கன்னா தங்கின கரு எண்டோமெட்ரியம் லைனில் உள்ளே போய் பதியாமல் போன வேகத்துக்கு அப்படியே வெளியில் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து அதாவது உடலுறவு இருந்ததுக்கு அப்புறமேலு அந்த எக்கும் ஸ்பேமும் மீட் ஆகி அப்படியே உருண்டு உருண்டு டியூபு வழியாக நம்ம ஃபெலோப்பியன் டியூபு வழியாக கர்ப்பப்பைக்கிட்ட போய் சேரும். கர்ப்பப்பை உள்ளார மேலே வந்து எண்டோமெட்ரியம் லைன் ஒன்று இருக்கும். அந்த லைனை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகும். ஸோ அதுதான் கரு பதிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் அகெயின் ஒன்றா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கான சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு நூல் போல் உங்களுக்கு பிளட்டு வரலாம். இல்லை சிஸ்டர், எனக்கு ஒரு டைம் கண்ணில் பட்ட சாயல இருக்குது, அதுக்கப்புறம் வரலன்னா உங்கள் லக்கு. ஸோ மொதல் நாள் வந்து உங்களுக்கு நூல் மாதிரி வருது, அடுத்த நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பீரியட் தான் ஆயிட்டீங்க. தங்குன கரு உள்ளே போய் நல்லா பதியாமல் நீங்கள் அகைன் ஒன்றா இருந்தனால உங்களுக்கு வெளியில் வந்துருச்சுன்னு அர்த்தம். சிஸ்டர், நாங்கள் ஒன்றாவே இருக்கல, ஆனாலும் எப்படி எங்களுக்கு வெளியில் வருது, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு அடுத்த நாளும் பீரியட்ஸ் வந்துச்சு, என்ன பண்ணலான்னா நீங்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஒன்று எண்டோமெட்ரியம் லைனில் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் உங்களோட ஃபுட் ஷார்ட் சரியாமல் இருக்கலாம், ட்ராவல் பண்ணியிருக்கலாம், லாங் ட்ராவல் பண்ணியிருக்கலாம், அது வந்து ரொம்ப வேலை செஞ்சுருக்கலாம், அதனால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி வரலாம். ஓகே, ரெண்டு ஆப்ஷன்ஸ். ஒன்று வந்து நீங்கள் ஃபேமிலியில் இருந்தனால தங்கின கரு நல்லா போய் பதியாமல் வெளியே வந்துருச்சு. உங்கள் பாடி ஷேக்கிங் இருக்கக்கூடாது. ஸோ ஷேக்கிங் இருந்தனால உங்களுக்கு வெளியே வந்துருச்சு. ஸோ இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் வந்து திக்காக இல்லாமல் இருந்திருக்கலாம். மேபி வந்து உங்களுக்கு பாடி கண்டிஷன்ஸே உங்களுக்கு அப்படி இருந்திருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் கண்ணில் பட்ட சாயலை இருக்குது அப்படின்னா அடுத்த டைம் கண்ணில் படலை அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்கு தான். ஸோ மிஸ்கரேஜ் ஆக போனது ஆகாமல் தடுத்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் அது மாதிரி ப்ளீடிங் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா படுத்த படுக்கையாக இருக்கணும், ட்ராவல் பண்ணவே கூடாது, ஃபேமிலியில் இருக்கவே கூடாது, எந்த ஒரு வேலையும் ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யக்கூடாது. மாடிப்படி ஏறுறது, வெயிட்டு தூக்குறது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது அப்படியே போய் செட் ஆகிக்கும் லைட்டாக கசஞ்ச சாயலை. இதுக்கு வந்து லாஸ்ட் மந்த்து தங்கியிருந்த கசடு கூட வெளியில் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அது மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் எதுவுமே நெகட்டிவாக திங்க் பண்ண வேணாம். ஸோ எடுத்தோடனே வெயிட் பண்ணுங்கள், அது மறுபடியும் வருதான்றதை பாருங்கள். மறுபடியும் வந்துருச்சு, நல்லாவே உங்களுக்கு பீரியட் வந்துருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அது பீரியட்ஸ்ன்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கோங்க. மேபி மிஸ்கரேஜாக இருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு அது மாதிரி கட்டி கட்டியாக வந்துச்சு, நூல் மாதிரி இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு பெயின் அதிகமாக இருந்தாலே உங்களுக்கு வந்து மிஸ்கரேஜ் தான் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ நீங்கள் எந்த அளவு பாதுகாப்பாக இருக்க முடியுமோ அந்தளவு பாதுகாப்பாக இருங்க. ஓவுலேஷன் டேஸில் ஃபேமிலியாக இருக்கிறது மட்டும் பத்தாது, ஆஃப்டர் ஓவுலேஷன் கேரிங் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி நூல் மாதிரி வருதுன்னா அது மிஸ்கரேஜ் சிம்டம்ஸாக இருக்கலாம், இல்லைனா இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் வந்து லைட்டாக ப்ளீட் தான் ஆகும், நூல் மாதிரி வராது. ஸோ நீங்கள் வந்து ஒரு டைம் கண்ணில் பட்ட சாயல் இருந்ததுன்னா மறுபடியும் வரலன்னா நீங்கள் ரொம்ப லக்கி. ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க, அப்படியே செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ பேபி செட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு 10 நாள் கழித்து கார்டு போட்டு செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே pregnancy கன்ஃபார்ம் ஆகி இந்த மாதமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வரணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் ஷேர் பண்ணுறோம். நம்ம சேனலை பார்த்தாலே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.